புதுச்சேரியில் ஓடும் ரயிலில் யோகா மற்றும் ரோப் யோகா செயல் விளக்கத்தை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் துவக்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச யோகா தினம், இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு யோகா பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஓடும் ரயிலில் யோகா மற்றும் ரோப் யோகா செயல் விளக்கம் என்னும் நிகழ்ச்சி இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணி அளவில் புதுவை ரயில் நிலையத்திலிருந்து விழுப்புரம் ரயில் நிலையம் வரை செல்லும் ரயிலில் நடைபெற்றது. ஏராளமான மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு யோகா விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த யோகா விழிப்புணர்வுக்காக ஓடும் ரயிலில் யோகா மற்றும் ரோப் யோகா செயல் விளக்கத்தை பொதுமக்களுடன் ரயில் பயணிகளும் வெகுவாக பாராட்டி மகிழ்ந்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் புதுச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து துவக்கி வைத்து யோகாவின் பலன்களை விளக்கி கூறியதோடு இதில் பங்கு கொண்ட மாணவ மாணவியர்களை பாராட்டி மகிழ்ந்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நில்றா டேய், நில்றா. போட்டோ எடுக்கடா, நில்றா. காலை புடி, சீக்கிரம். கையை நில்லு, ஒவ்வொரு பொசிஷனும் நில்லு. ஆ அஜய், சாயனாசனம் பண்ற, நடராசனம் பண்ணு, மேலே ஏறு. நீ ஃப்ளாட் போடு, ஃப்ளாட் ஃப்ளாட். ம் அப்புறம் என்ன பண்ற? இரு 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 வரேன்.
ஏய், நீ ஏன்டா அங்க போற?
ஏய் பின்னாடி போடா,
ஏய், அங்க போ. செய்யறாங்களா? அப்படி போய் நில்லு. அப்புறம் வா. இங்க வர.
பாட முடியலையா? போய் விட்டுரு. ஏய் பொசிஷன் போ. ஆ relax relax. Position position position. Vishwa Vishwa செய்.
தூ தூக்குடா தூக்குடா செய்டா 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 ஃபஸ்ட்டு செய் செய் ஏதாவது செய். தூக்கு தூக்கு தூக்கு. கணேஷ்கார் இங்கே பாரு, இங்கே நிமிரு நிமிரு. Yes yes.